ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விசித்ரா மம்மியோட எவிக்ஷன் தான். ஆமாங்க, இந்த வாரம் நாமினேஷன் பட்டியலில் விஷ்ணுவை தவிர்த்து எல்லாருமே இடம் பெற்றிருந்த நிலையில் வழக்கம் போல் மாயா தான் ரொம்பவே குறைவான ஓட்டுக்கள் பெற்று கடைசி இடத்துல இருந்தாங்க. இருந்தாலும் கடந்த முறையும் மாயா கடைசி இடத்துல இருந்தாங்க, ரவீனா வெளியேற்றப்பட்டாங்க. இந்த முறையுமே அப்படி தாங்க நடந்திருக்கு. அப்பட்டமாக மாயாவை காப்பாற்றி நல்ல ஓட்டுகளோட சேஃப் சோனில் வச்சுட்டு விசித்ரா மேமை வெளியேற்றிருக்கிறாங்க. விசித்ரா மேடம் வெற்றியாளராக வரணும் அப்படின்னு லட்சக்கணக்கான மக்கள் எதிர்பார்த்து வந்த நிலையில் நம்மளோட Vijay TV அவங்கள வெளியேற்றிருக்கிறது ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வெளியில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் விச்சு மம்மி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே ரொம்ப எதிர்பார்ப்பில் தான் இருந்தேன். ஆனால் மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, இல்லை வேறு எதுவும் கண்டென்ட் நம்ம கொடுக்கணுமா அப்படின்னு எதுவுமே எனக்கு தெரியல. இந்த கேம் பற்றி எனக்கு எதுவுமே புரியவே இல்லை. ஃபஸ்ட்டு அர்ச்சனா வந்துட்டு டிக்கெட்டு ஃபினாலே போகிறது வரையுமே என் கூட நல்லா தான் இருந்தாங்க. அந்த இடத்துலையும் சில பல கஷ்டங்கள் பட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து வெளியில் வந்தேன். அது மட்டும் இல்லைங்க, நான் நல்லபடியாக தான் விளாண்டுருக்கேன், கண்டிப்பாக நம்ம வந்துட்டு வின்னர் ஆவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருந்தேன். அது எந்த இடத்துல தப்பாக போச்சு அப்படின்னு தெரியல, வெளியில் மக்கள் எந்த அளவு புரிஞ்சிட்ருக்காங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபீல் பண்ணி பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் லைவ்லேயே போயிட்டு மக்களை கூட நல்லா பேசி மகிழ்ந்து, சரி ஓகே நான் எலிமினேட் ஆகி வெளியில் வந்துட்டேன், இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இனிமேல் வந்துட்டு என்ன மாதிரி வயசானவங்க நம்மளாலே எதுவும் சாதிக்க முடியும் அப்படின்ற தைரியத்தோடையும் நம்பிக்கையோடையும் இருங்க, அதே மாதிரி வாழ்க்கையை நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு பாய் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் போகிற போக்க பார்த்தீங்கன்னா என்னமோ விஜய் டிவியும் கமல் சாரும் சேர்ந்து மாயாவை தான் வின்னரை அறிவிப்பாங்களோ அப்படிங்கிற டவுட்டுமே மக்கள் மத்தியில் நிறையாவே வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ன்னு தெரில. ஆனால் Vijay TV ஒவ்வொரு தடவையுமே மாயாவை காப்பாற்றிட்டே இருக்கிறாங்க. அவங்க லாஸ்ட்டாக எப்போவுமே வந்துட்டு லீஸ்ட் ஓட்டு வாங்கியிருந்தா கூட அவங்கள சேஃப் ஜோனில் வச்சுட்டு ரவீனாவை அனுப்புனாங்க, அடுத்து நிக்சன் அனுப்புனாங்க. நல்ல ஒரு ஓட்டுலாம் வாங்கி மக்கள் மத்தியில் கொஞ்சம் நல்ல பேர் வாங்கி வச்சிருந்த விச்சு மம்மியை திடீர்னு அவங்க அனுப்பியிருக்கிறது தான் ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இன்னும் இந்த பிக் பாஸில் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு தெரியல. விச்சு மம்மியை வெளியே அனுப்புனது யாருக்கெல்லாம் ஓகே ஓகே இல்லை, இல்லை மாயாவை அனுப்பியிருக்கலாம் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக நமக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.